இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திருச்சி மாநகர மாவட்டத்தின் சார்பாக கையால் ஆகாத காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் என்று தன்னை சொல்லிக் கொள்கின்ற செல்வ பெருந்தகை அவர்களையும் திருச்சி வேலுசாமி, நாதாரி திருச்சி வேலுசாமி அவர்களையும் கண்டித்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சியில் நடைபெற்றது. தொடர்ந்து இதுபோல் வேலுசாமி அவர்கள் எங்களது மாநில தலைவரை பற்றி அவதூறாக பேசினால் அவர் திருச்சிக்குள் வருவது மிகவும் சந்தேகத்துக்குரிய பொருளாக ஆகிவிடும். அவர் முடிஞ்சா கமலாலயத்துக்கு வாங்க, அங்க வாங்க, இங்க வாங்கன்னாரு. முடிஞ்சா நாளைக்கு எப்ப வேணா திருச்சிக்கு டேட்டை டிக்ளேர் பண்ணிட்டு வரட்டும். அவர் திருச்சிக்குள்ள வர முடிஞ்சா பார்க்கலாம். அதனால இதை தொடர்ந்து நம்ம மாநில தலைவரையோ பாரதிய ஜனதா கட்சியோ அவதூறா பேசினா தொண்டர்கள்லாம் கேட்டுட்டு இருக்க மாட்டோம். நாங்க ஒரு ரொம்ப கட்டுக்கோப்பான கட்சி, ஆனா எதையும் செய்ய தயாரா இருக்கோம். அவங்க எங்களுடைய கட்டுப்பாடை வந்து சோதித்து பார்த்தாங்கன்னா விளைவுகள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத வேலுசாமி அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
இப்ப நேற்று பேட்டியில ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னா அந்த வார்த்தையை நான் மன சங்கடத்தோட சொல்றேன். ஆம்பளையா ஆம்பளையான்னு கேட்ட செல்வ பெருந்தகைக்கும் இந்த வேலுசாமிக்கும் ஒரு வார்த்தையை சொல்றேன். உங்களால மம்தா பானர்ஜிட்ட போய் காங்கிரஸ் ஓட்டு போட எங்க இந்தியா கூட்டணி தானே இருக்கேன், எங்க ஐயா உங்களுக்கு ஓட்டு போடாதுன்னு சொல்றேன், உங்களால கேட்க முடியுதா? இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி சொல்றீங்க, மம்தா பானர்ஜி உங்களை கல்கத்தா கூட ஓட விட்டு அடிச்சிச்சு. காங்கிரஸ் ஓட்டு போடாத, கம்யூனிஸ்ட் ஓட்டு போடாத அப்படின்னு மம்தா சொல்லிச்சு. அப்பெல்லாம் இந்த ஆம்பளை எங்க போறீங்க? உங்க பப்பு, நீங்க சொல்ற பப்பு ஆம்பளையா இருந்தா இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய மம்தா போய் எதுக்குமா எங்களுக்கு ஓட்டு போடாதுன்னு சொல்ற, கம்யூனிஸ்ட் ஏன் ஓட்டு போடாதுன்னு சொல்ற, அப்படி போய் அங்க மம்தா பேச வேண்டியதானே? அங்க பேசுறவங்க ஆம்பளை தானே இல்லையா? ரொம்ப தூரம் வேணாம், கல்கத்தா விட்டுருங்க. இந்த இருக்க கன்னியாகுமரி தானே திருவனந்தபுரம், அங்க செருப்பால் அடிச்சு விட்டான் கம்யூனிஸ்ட் தோழர். அவனும் சொன்ன காங்கிரஸ் ஓட்டு போடாத, காங்கிரஸ் ஓட்டு போடாத. ஆனா இந்தியா கூட்டணி இருக்கான். அங்கெல்லாம் உங்க ஆம்பளை தலைவர் எங்க போச்சு? பப்பு சொல்ல என்ன சொல்றாங்க? ஆம்பளை செல்வ பெருந்தகை கன்னியாகுமரி தாண்டி திருவனந்தபுரத்துல போய் கம்யூனிஸ்ட் ஓட்டு போடாத, காங்கிரஸ் ஓட்டு போடுங்க. உங்க ஆம்பளை தலைவர் கன்னியாகுமரியில இருந்து திருவனந்தபுரத்துக்கு போறதுக்கு யோகிதை இல்ல, கல்கத்தாவுக்கு போறதுக்கு யோகிதை இல்ல. இதுல இந்தியா கூட்டணியா விளக்கமாத்து கூட்டணி. 543 சீட்ல 99 சீட்டை வச்சுக்கிட்டு இவங்க இந்த பேச்சு பேசுவாங்க. உங்களுக்கெல்லாம் நான் வரைக்கும் ஒழுக்கமா இல்லைன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாதிரி எங்களுக்கும் பேச தெரியும். பேசுனா ரொம்ப அசிங்கமா போயிடும். இனிமேல் வேலுசாமிங்கிற பேர் மட்டும் தான் சொல்றேன். திருச்சி வேலுசாமி சொல்றது உங்களுக்கு யோகிதை கிடையாது. திருச்சி வேலுசாமி சொன்னீங்கன்னா ஆம்பளை எவ்வளவு கமலாவதி வரேன் கமலாவதி வரேன்னு சொல்லி யோகிதை அந்த நாய திருச்சியில இருக்கிற கட்சி ஆஃபீஸ் எங்கடா போயிட்டு இருக்கீங்க? இங்க ஆம்பளை வழி தெரியல, வர வேண்டியதானே? இங்க இருக்கு உங்க பக்கத்துல ஐயப்பன் கோயில் பக்கத்துல கட்சி ஆஃபீஸ். ஒரு 2 மாசம் முன்னாடி உங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க வரேன்னு சொல்லி சவால் விட்டாங்க. வந்தவங்களுக்கு என்ன நடந்தது என்று அவங்களுக்கு தெரியும். வந்து பார், நீ கமலாவதி வரேன் கமலாவதி வரேன்னு சென்னையில இருக்கிறேன், டெல்லியில இருக்கிறேன், காங்கிரஸ் கட்சி நாங்க தொடங்கின மாதிரி பேசுறோம். ஒண்ணு காங்கிரஸ் இருக்க ஒரு நாய் கூட கண்டுக்கல.
நேற்று ஒரு பேட்டியை கொடுத்துட்டு நான் இருக்கேன் காங்கிரஸ் கட்சியில் காமிக்கிற வேலுசாமி நாய திருச்சிக்கு வந்து போய் கட்சி ஆபீஸ் வந்து பாட பார்ப்போம். நீ ஆம்பளையா இருந்தா திருச்சி கட்சி ஆபீஸ் வர பார்ப்போம். இங்க வரது உனக்கு யோகியம் இல்ல, சென்னையில உட்கார்ந்து பேட்டி கொடுக்குற நாய வந்து பாட பார்ப்போம் திருச்சி கட்சி ஆபீஸ். இங்க வந்த உன்னோட கட்சிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன நடந்தது. வர்றதுக்கு முதல்ல ஆம்பளை வேணும். நீ உட்கார்ந்து பேட்டியில் ஆம்பளையா ஆம்பளையான்னு கேட்கிற கம்நாடி. நன்றி.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி. நாவ எனக்கு, நாவ எனக்கு, திருச்சி வேலுசாமியே நாவ எனக்கு, நாவ எனக்கு, நாவ எனக்கு, செல்வ பெருந்தகை நாவ எனக்கு, நாவ எனக்கு, நாவ எனக்கு.